ஏங்க, இன்னைக்கு மதியானத்துக்கு என்ன குழம்பு கொண்டு வரட்டும்? வீட்டுக்கு ஒரு வேளை நான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போட்டுமா?
நிம்மல் கொண்டு வந்துருமா, வீட்டுக்கு வந்த டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகுதோ.
குழம்பு சொல்லுங்க, வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
நம்மளுக்கு நான்வெஜ் தான் இஷ்டம்.
ஆ, நல்ல கதையா இருக்க. உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு நான்வெஜ் போடுறத குறைக்கணும். நானும் மறந்து போய் கேட்க பத்தியெல்லாம். இன்னைக்கு உங்களுக்கு கீரை பொரியல், சாம்பார், ரசம், பாயாசம், அப்பளம் அம்பிட்டு தான், வேற ஒன்றும் கிடையாது.
நம்ம ஒய்ஃப் கையாலே நம்மளுக்கு விஷம் குடிச்சால் கூட ரசம் போல சுவையாக இருக்கும்.
வாயை கழுவும், பேசம் கிசன்னு பேசிக்கிட்டு இருக்காதீரு, பயமா இருக்குல்ல. ஆ ஆ.
சரிம்மா, நம்ம கிளம்புறோம்.
ஆ, சரிங்க சரிங்க.
அக்கா, அக்கா.
யாருன்னு தெரியலையே, புது குரலா இருக்கு. ஏங்க, வாங்க பார்ப்போம். யாத்தாடி, இந்த தம்பிலாம் வந்திருக்கு மகராஜன்.
சரோமா, யார் இந்த ஆளு?
ஏங்க, இவர் நம்ம வடிவு பாட்டிக்கு மகன் முறை. அதாட்ட தாத்தாவுடைய அண்ணன் மவன். நம்ம முனீசுக்கு கேட்டிருந்தோம்ல, அந்த பையன் தான்.
ஓ, அந்த பையனா?
என்ன தம்பி?
அக்கா, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு என்ன மாப்பிள்ளை கேட்டு போனதா வீட்டில் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். ஒரு பையனை தேடி ஒரு குடும்பம் வந்து பொண்ணு கேட்குதுன்னா கண்டிப்பாக என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். அதனால தான் மரியாதை நிமித்தமாக உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமாப்பா, நீ பார்க்கறதுக்கும் நல்ல பயலா இருக்க, நல்ல குணமா இருக்க. என் அவளுக்கு எல்லா விஷயத்துலையும் ஏத்தவனா இருப்பேன்னு தான் பார்த்தேன். ஆனா வேண்டாம்ப்பா.
ஏன்க்கா, என்னாச்சுக்கா? நேரில் பார்த்தது என்ன பிடிக்கலையோ? கண்ணு கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
சாச்சா, உனக்கு என்னப்பா, யாருக்கு ஏற்ற மாதிரி மகராச மாதிரி அழகா இருக்க. கண்ணு என்ன பெரிய கண்ணு, அதான் உனக்கு எடுப்பா இருக்கு. அது இல்லைப்பா, இது வேற பிரச்சனை.
எதாக இருந்தாலும் மறைக்காம ஓப்பனாக சொல்லுங்கக்கா.
எப்ப அந்த யோகா டீச்சரு உன்னைய லவ் பண்ணதான்ப்பா, வெறி கொண்டு தெரியுதா. எங்களை போட்டு விளக்கு மாற கொண்டு அடி வெளுத்து புட்டா. அந்த கேக்கு கிட்ட போட்டு எதுக்கு மல்லு கட்டணும்? நீ அவளை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பா.
அக்கா, அவங்க லவ் பண்ணுறது அவங்க தனிப்பட்ட விஷயம். அதே போல் எனக்கும் லவ் வந்தால் தானக்கா பண்ண முடியும். நீங்கள் இப்படி பேசுறது எனக்கு வித்தியாசமாக தெரியுது.
அப்ப அது ஒன் சைடாக தான் பண்ணிட்டு தெரியுதாளா?
ஆமாக்கா, அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. எனக்குன்னு பிடிக்கணும்ல. அதான் உங்கள் பொண்ணை பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன். என் தம்பியும் சொன்னான், உங்கள் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி வந்திருக்கு அப்படின்லாம் சொன்னான். அதான்.
<laughs> அப்படியா? எப்ப என் பொண்ணு இப்பந்தாப்பா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஆஃபீஸுக்கு போனான். அது மட்டும் இல்லாமல் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதப்பா, வேண்டாம்ப்பா. ஏன்னா அந்த யோகா டீச்சர் வெறி கொண்டு தெரியுது. நாளைக்கு கல்யாணம் கல்யாணம்னு பேச்சு வரும்போது இதே போல் ஏதாட்டு கிறுக்குத்தனம் பண்ணிக்கிட்டு தெரியும். அப்புறம் எங்களை அடித்த மாதிரி ஒன்றையும் அடிக்கும், என் மவளை அடிக்கும். என் மவளை பாவம் பாவம் வாயில்லாத போச்சு. அதனால தான் சொல்கிறேன்ப்பா, வேண்டாம்.
உங்களுக்கு பிரச்சனை யோகா டீச்சர்னா நான் அந்த பொண்ணுக்கு சொல்லி புரிய வச்சிடுறேன். மற்றபடி எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாதுக்கா.
எனக்கு உன்னை நல்லா பிடிச்சிருக்குப்பா, நல்ல பயலா இருக்க, பொறுப்பா பேசுத. யோகா டீச்சர் தான் கண்ணில் உழுத தூசி கணக்கா உறுத்திக்கிட்டு இருக்கா, என்ன செய்யன்னு தெரியலையே.
சரோ, அந்த தம்பி சொல்லுதுலா, அது பேசி சரி பண்ணிரும். அப்புறம் நம்ம மற்ற வேண்டிய ஆக வேண்டியதை பார்ப்போம்.
எப்ப எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலப்பா. யோகா டீச்சரை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடு, மற்றபடி எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா. என் மவளையும் ஒரு நாள் உன்னையும் நேரில் பார்க்க வச்சு ரெண்டு பேருக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசுவோம். இல்லைன்னா நீயும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நாங்களும் தொந்தரவு பண்ண மாட்டோம்.
ஆ சரிக்கா, நான் வாரேன். அக்கா இந்தாங்கக்கா.
என்னது தம்பி?
ஒரு வீட்டுக்கு முதல் முறையாக போகும்போது வெறுங்கையோடி போகக்கூடாதுன்னு சின்ன வயசுல எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதான் கொஞ்சோண்டு ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரிப்பா சரிப்பா. ஏங்க அருமையான பயலா இருக்க பத்தியலா? எப்பா என்ன ஒரு வளர்ப்பு! தாய் தகப்ப இல்லாட்டாலும் இப்படிலாம் பிள்ளை வளரணும். இந்த ஆரியாவும் தெரியுதானே, எல்லாரையும் தலையில தூக்கி வச்சுட்டு ஓடதான் மெண்டல் பையன்.
அவங்க அம்மா அப்படி வளர்த்து விட்ருக்காங்கோ அந்த பிளாக் பாட்டி.
ஆமா, அது வாடிவு கிழவிக்கு ஊர் சண்டையை போடவும் ஊர் கதையை கேட்டாலையும் மண்டையில டை அடிக்கவும் குட்டி குட்டி கவுன் போடவும் தான் நேரம் கரெக்டாக இருக்கும். அந்த பையன் அழகா வளர்ந்துருக்கான். சரிங்க, மேற்கொண்டு என்ன செய்யலாம்னு யோசிப்போம்.
ஓகே சரோ டார்லிங், நான் பேங்க்கு கிளம்புறேன், டைம் ஆச்சு.
என்ன செய்யனே தெரியல, ஒரே குழப்பமா இருக்கி. சரிசா, எப்பம்மா வீட்டுக்கு போற?
ஏம்மா என்ன அனுப்புறதுலே குறியா இருக்க?
இல்லாட்டி 7வது மாசம் பொங்கி போட்டு கூட்டு வர்றோம்ல, நீ இங்கே இருந்தா நான் எப்படி அதை செய்ய முடியும்? அது அங்கே போனால் தான் நாங்கள் பொங்கி போட்டு கூட்டு வர முடியும். அதான் கேட்டேன்.
இன்னும் 3 நாளே கிளம்பிடுவோம்மா.
அதுக்கப்புறம் நீ டெலிவரிக்கு அப்புறம் உன் பிள்ளை வளர்ற வரைக்கும் இங்கே தானே இருக்க போற. பிள்ளைக்கு தலை நிற்கிற வரைக்கும் இங்கே தான் இருக்கணும்.
அவ்வளோ நாள் தேவையில்லம்மா. டெலிவரி முடிஞ்சு ஒரு 10 நாள் மட்டும் இருக்கேன்.
சீ, நான் பார்த்த மாதிரி இருக்குமா? உன் மாமியார் அப்படிலாம் நல்லா பார்க்காது.
இல்லம்மா, அவ நல்லதான் பாக்காவோ. எம்மா என்னம்மா இடுப்புல பெரிய கட்டு போட்டு வந்திருக்க?
ஆமாட்டி, எனக்கு ஆற்றுல குளிச்ச பத்தியா ஏதோ கடிச்சிட்டு என்னன்னே தெரியல, விஷ போச்சுன்னு நினைக்க ஆறவே மாட்டுக்கு. அதான் கெட்டு போட்டுட்டே இருக்கேன்.
வீட்டுக்கு தான் நல்ல தண்ணி வருதுல, எதுக்கு ஆத்துக்கு குளத்துக்கு போயிட்டு இருக்க?
ஆமா, ஒரு வாளியில குடிக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும் எங்களை பத்தி. நாங்கெல்லாம் ஆற்றுல போய் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆட்டம் போட்டு எங்க தோழிகளோட போய் பாவாடை உடுத்தி என்ன சந்தோஷமா குளிப்போம் தெரியுமா? அதெல்லாம் ஒரு காலம்.
ஆமா, ஒருத்தர் குளிச்ச தண்ணியிலே இன்னொருத்தர் குளிப்பீங்க. அழுக்கு தண்ணியில குளிச்சுட்டு பில்டப் வேற.
போட்டி, அழுக்கு தண்ணி இப்படி அழுக்கு தண்ணி, ஆற்று தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், அழுக்கெல்லாம் கிடையாதுப்பா.
ஏட்டி திரிசா, எப்போ வந்த?
ஐ நெட்டவள்ளி, பங்கஜக்கா, சுந்தரி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திரிசா நல்லா இருக்கேன்டி. ஏம்மா எம்மட்டு நாளாச்சு? எத்தனை மாசம் டி? ஏக்கா எனக்கு இப்ப 7வது நடக்குக்கா. எனக்கு காமாட்சிக்கா சொல்லாம குழம்பு பொங்கி போட்டு கூட்டு வந்துட்டியோ, எங்களெல்லாம் கூப்பிடவே இல்ல.
இன்னும் பொங்கி போடலாமா? இனிமேதான் பொங்கி போடணும். அவ சும்மா வந்திருக்கா.
எக்கா, இடுப்புல நாய் கடிச்சிட்டா?
ஆ பியாய் கடிச்சிட்டு.
குடுமி குடுமி, இந்த குடுமியை ரொம்ப மிஸ் பண்ணேன்டி. சீக்கிரம் குழந்தைய பெற்று போட்டு உங்கள் அம்மாட்டையோ உங்கள் மாமியார்ட்டையோ போட்டுட்டு வா, நம்ம நல்லா ஜாலியாக ஊர் சுற்றுவோம்.
ஆமா, அவளை மாதிரி தெரியாதுக்கு உடனே ஆள் சேக்கா.
<laughs> ஆ சரி டி.
நின்றுட்டே இருக்க முடியல.
ஏடி என்னடி இடிச்சுக்கிட்டு வந்து உட்காருத?
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு இடம் கொடுக்கறது தான் நம்ம தமிழர் பண்பாடு. ஆனால் நீங்கள் உட்காந்துட்டே இருந்தீங்க, அதான் நான் இடிச்சிட்டு உட்காந்துட்டேன். ஏட்டி நல்லா சாப்பிடு, உடம்பு நல்லா பார்த்துக்க, நிறைய பழங்கள் தின்னு, பிள்ளைக்கு நல்லது.
ஆமாட்டி, எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கேன். உன் பிள்ளை எப்படி இருக்கா? எத்தனை வயசு?
அந்த பிள்ளைக்கு 1.25 வயசு ஆகுது. தத்தி தாவி நடந்துரும், பேசாது. அம்மாங்கும் தாத்தாங்கும் அவ்வளோதான்.
<laughs> தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல டி.
அதை தூக்கிட்டு வந்து நம்ம ஊருக்கட்ட சுற்ற முடியுமா? அதுக்கு தான் எங்கள் அத்தை பாட்டியை போட்டு வச்சுருக்கேன்.
இவ கூட சேரு, நல்லா உனக்கு சொல்லி கொடுப்பா பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்னு.
சும்மா இருமா, எதுக்கு அவளையே திட்டிட்டு இருக்க?
காமாட்சிக்கா சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துடுவேன். அதாவது எங்கள் அத்தை பாட்டிக்கும் எங்கள் தாத்தா மாமாவுக்கும் 30வது வருஷம் கல்யாண நாள் வச்சுருக்கோம். 3 நாள் கழிச்சு வச்சுருக்கோம். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வந்துருங்க, சரியா?
கல்யாண நாளா? என்ன கல்யாண நாளை போட்டு கொண்டாடிக்கிட்டு?
ஆமாக்கா, அது கல்யாண வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சு சந்தோஷமாக இருக்கிறவங்க கொண்டாடுவாங்க. நீங்களும் பஞ்சாயத்து தலைவர் எளியும் புனையமாக இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் கொண்டாட வேண்டிய அவசியமே இல்லை தெரியுமா?
நாங்க எளிமுனையா இருக்கதை நீ பாத்தியோ? உன் சோழையும் பார்த்துட்டு போ.
எடி திரிசா, திங்கக்கிழமை எங்கள் அத்தை பாட்டிக்கு கல்யாண நாள் வந்துரு வந்துரு வந்துரு, அதுக்குள்ளே ஊருக்கு ஓடிடாதானே.
அவன் நாளை கழிச்சு போயிருவா.
ஏம்மா, நான் என்ன 300 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமா இருக்கேன்? 4 கிலோமீட்டர் தானே. ஆனா வந்துருவேன் டி. திரிசா இருப்பான்னு தெரிஞ்சதுன்னா ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்போமே, வெறுங்கையோடி வந்துட்டோமே. பரவாயில்ல பங்கஜக்கா.
சரி, ரெட்டப்பள்ளி போயிட்டாரேன்.
நானே கடுப்புல இருக்கேன், ஓடி பத்துக்க.
இந்த காமாட்சியை பார்த்தாலே ஏதாவது பண்ணணும் போல இருக்குக்கா.
சும்மா வம்பிழுத்துட்டு இருக்காம வா. இட்டி காய் வண்டி வந்திருக்கு போலவே, காய் வாங்குவோம்.
எங்கள் அத்தை பாட்டியும் காய் நிறைய வாங்கி போட்டுருந்துச்சு. கல்யாண நாளுக்கு வந்து நான்வெஜ்லாம் சமைக்கக்கூடாதாம, வெஜிடேரியன் தான் போடணுமா. வாங்க பார்ப்போம். வந்ததுக்கு ஒரு பந்தையாவது மண்டையில் கொண்டு அடிச்சுட்டு போவோம்.
எம்மா எம்பிட்டு கொழுப்பு இருக்கும் பத்தியா? பந்தை கொண்டு மண்டல அடிச்சுட்டு போறா. அதுவும் கிரிக்கெட் பந்து. விட்டெல்லாம் சேராதடி. எனக்கு இவ்வளவு பார்த்தாலே அப்படி பத்திக்கிட்டு எரியுது.
ஏம்மா, அவன் என் ஃப்ரெண்ட் இல்லாம ஏம்மா இப்படி பேசுத? எனக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்கா தெரியுமா?
பெரிய பொல்லாத உதவி. உன் புருஷன் கூட லவ் விஷயத்துல சேர்த்து வச்சா இது பெரிய உதவியா? அந்த குடும்பத்தை நீ வாக்கப்பட்டு போனதுக்கு போகாமலே இருந்திருக்கலாம் போ.
எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டே இருக்காதம்மா. சரி வா, உள்ள போவோம்.
ஆமா, பெருசா புருஷனுக்கு வக்காலத்து.
என்ன காய்க்காரண்ணே, காய் விலையெல்லாம் சௌரியமா?
ஆ வாங்குங்கம்மா, கம்மியான விலைக்கு போட்டு தாரேன்.
என்னென்ன ஃபேன்லாம் வச்சிருக்கீரு?
ஆமாம்மா, எனக்கு வேக்கும்லாம்மா, பேட்ரி ஃபேனு நல்ல காற்று வரும்.
அழகா இருக்குண்ணே, எவ்வளவுண்ணே?
2000 ரூபாம்மா. நைட்டு போய் சார்ஜ் போடுவேன்.
எக்க நம்ம ஊர் நல்லா டெவலப் ஆகிட்டு பத்தியலா?
ஆமா ஆமா, யாராவது சமைக்கணும், சீக்கிரம் காய் எடுத்துட்டு போவோம்.
அட காய் வண்டி துரோகிகளை என்னை விட்டுட்டு காய் வாங்க வந்திருக்காவோ
இப்பதாண்டி உனக்கு போன் போடணும்னு நினைச்சேன்.
நினைச்சீங்க, ஆனா செஞ்சீங்களா?
அப்படியே வீட்டில் சமைச்சு கழிச்சுற மாதிரி தான்.
ஐயோ இடியட், வா எம்மோட்டு. என்ன தக்காளியில தங்கம் விளக்கி விற்கிறாம அப்படியா?
உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு தாரேம்மா.
அது என்ன காய்க்கு ஃபேன் ஓடுது, என் காய்க்கு வேத்திரமோ?
அது காய்க்கு இல்லைம்மா, எனக்கு.
என்ன வயசானவங்களுக்கு கல்யாண நாள் வருதுண்ணே, நல்ல காய்கறியாக எல்லாத்துலையும் 5-5 கிலோ கொடுங்க.
போட்டுருவோமா, நல்ல விலை தான்.
எட்டி கல்யாண நாளுக்கு சாம்பார் போடுதியோ? ஏன் மெண்டல் உள்ள ஒரு பிரியாணி கிரணி போட்டா என்னவா?
ஆமாக்கா, எங்கள் அத்தை பாட்டி தான் நல்ல நாளுக்கு சைவம் தான் போடணும், அசைவம் போடக்கூடாதுன்ட்டு. எனக்கே எவ்வளோ ஆசையாக இருந்தது தெரியுமா பிரியாணி வரும்னு.
மாய கல்யாண நாள் கொண்டாடுதாவோ? பாட்டி நாளாக வரமாட்டேன் இந்த சாம்பாரத்துங்க.
ஏட்டி அப்படிலாம் பேசாதடி, பாவம் வயசானவங்க முதல் முறையா ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காவோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
என்ன இன்னைக்கு இன்னும் அவை தாய் ஆரம்பிக்கலையே அட்வைஸர் நினைச்சேன் ஆரம்பிச்சுட்டு. ஏப்பா காய் நெல்ல வாரேன். சுடிதார் போட்டவங்களுக்கெல்லாம் காய் கொடுக்க மாட்டாங்களாக்கா? இங்கே நான் உன்கிட்ட பேசல, காலையில என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்காத. ஆமா சொல்லிவிட்டேன்.
பங்கச்சக்கா, நான் ஒரு பாட்டு படத்தை கேளுங்க. சுடிதார் அணிந்து வந்த சுண்டைக்கா காய்கறி தான் வாங்க வந்திருக்கு. எப்போது அது வந்துச்சு தெரியாது, அது தெரியாது, அது தெரியாது.
ரெட்டை பல்லு கொண்டு வந்திருக்கு, ஜாதி வெறியோடு வந்திருக்கு, கை காலை முறிச்சு விடணும் தெரியும்மா உனக்கு தெரியும்மா. இங்க பாருங்கட்டி, என்னை எப்ப பார்த்தாலும் பொம்பளை திட்டு இருக்கியோ, என் புருஷன் சொல்லி அவ்வளோ பெரிய ஊரை விட்டு விரட்டிடுவேன்.
ஆமாம் ஆமாம், இந்த ஊர் பூரா உங்கள் புருஷனுக்கு தானே சொந்தம். அவரே நாலு நாளையிலும் வச்சுக்கிட்டு தெரியுதாரு.
காய்கறனை எங்கள் வீட்டுக்கிட்ட வருவீல்ல, அப்போ வாங்கிக்கிறேன், சத்தம் கொடுங்க.
ஆ சரிக்கா.
திமிரு பிடிச்சி சொல்லுவோம்.
ஏன் மட்டும் அதுகிட்டே போய் வம்பளக்கியோ?
அதெல்லாம் அப்படிதான் பண்ணி ஓட விடணும். அதை பார்த்தாலே பற்றிக்கிட்டே எரியுது. சரி என்ன, ஒரு தக்காளி, ஒரு கத்திரிக்காய், ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு குடமிளகா, ஒரு பீன்ஸ், இவ்வளவும் சேர்த்தா எவ்வளவுன்னு?
எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றா அப்படி போட முடியாதம்மா.
எல்லாம் ஒரு ரூபா போட்டு தாங்க, 10 ரூபா சமையலை முடிச்சிருவோம் இன்னைக்கு.
நீ இருக்கியே எப்ப கஞ்ச பேசினாரி ஒரு வாட்டி பிச்சைக்கார விருந்து வச்சவ தானே ஏஞ்சலுக்கு நீ.
என்ன செய்ய முடியும், நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம காலத்தை ஓட்டணும்லாட்டி.
என்னோய், எனக்கு எல்லா காயும் 5 5 கிலோ போட்டு தாங்க நோய்.
ஆ சரிம்மா சரிம்மா.
சரி என்னோய், அங்கே எங்கள் வீட்டுக்கு பற்றியில் அங்கே வாங்க, காசு தரேன்.
இட்டி நான் வரட்டுமா பிடிக்கிறதுக்கு?
அதெல்லாம் வேண்டாம், நான் பேருவேன். சரி, நீங்களாம் காய் வாங்கிட்டு சீக்கிரம் மரத்தடிக்கு வாங்க.
Okay okay.